Video is sponsor is Buymote e shopping. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு வீட்டில் தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து இதில் வந்து இருக்குது. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான். பாருங்கள், எல்லாமே இருக்குது. இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே திங்ஸ் ஐட்டம் தான். வீட்டுக்குள்ள தேவையான எல்லா பொருட்களுமே இதுங்க கிடைக்கும் கிடைக்குது. அப்புறம் இது வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி நம்ம பார்த்துக்கலாம் பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரூபா தொண்ணூறு பைசா. பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு தோ நூற்றி எட்டு ரூபா பத்து பைசா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி மூணு இருபது இருபது பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பது பைசா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஒம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூறு. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கம்மியாக இருக்குது. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம். பார்த்தீங்கன்னா நூறுரூவா கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளியோட விலையில வந்து பத்து பைசா வந்து கம்மியாக இருக்குது. தங்கத்தோட விலையிலங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு. பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தா ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி நூற்றி நாலு. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நா முந்நூற்றி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்குது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கேரட்டோடது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூறு. பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது. பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி இரநூறுபா.
பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் வந்து நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எ எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறுரூவா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட்டோட இது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு, இருபத்தஞ்சி ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழாயிரத்தி அறுநூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழாயிரத்தி நானூற்றி எண்பது. பார்த்தீங்கன்னா இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தொன்னாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குதுங்க பதினேழு கேரட்டோடது. அடுத்து வாங்க. அப்புறம் வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் இந்த வீடியோ போட்டு விடலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.